வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சேனலில் ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ தான் நான் சொல்ல போகிறேன். என் விஷயத்தையும் நான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னா, membership லைவ் கொஞ்ச நாளாக ஓடிக்கிட்டே இருக்கும். எனக்கு membership லைவை பற்றி உண்மைக்குமே தெரியாது. எனக்கு ரீசெண்டாக இப்போ 10 நாள் நான் இடையில ஒரு மாதம் லைவ் போடாமல் விட்டுட்டதுக்கு அப்புறம் தான் membership லைவை பற்றி எனக்கு என்னென்னு தெரிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் என்னோட மெம்பருக்கு வந்து மெம்பர்ஷிப்பில் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு விஷயம் நான் சொல்ல போகிறேன். எதுக்காக membership சேர்றாங்க, எப்படி membership சேரணும், எதுக்காக நான் உங்களுக்கு membership சேரணும், இந்த மாதிரியான ஒரு டவுட்டை தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து நான் சொல்ல போகிறேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கேளுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ. மெம்பர்ஷிப்பில் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக நான் 2 விஷயம் செய்யலான்ட்டு இருக்கேன். மெம்பர்ஷிப்பில் சேர்றவங்களுக்கு நான் செய்யலான்ட்டு இருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உறவுகளே, வீடியோக்குள்ளே வந்தாச்சு. மெயினாக ஃபஸ்ட்டு நான் 2 விஷயம் நான் சொல்லிக்கிறேன். இந்த சேனல் சின்ன சின்ன சேனல் வச்சுட்டு டவுட்டு கேட்கறவங்களுக்கு மட்டும்தான் இந்த membership. தேவையில்லாமல் வந்துட்டு வந்து எப்படின்னா, இப்போ ஒரு சாதாரணமாக ஒரு ஃபேக் ஐடி வச்சுக்கிட்டு அவங்க வந்து மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு வந்து சில விஷயங்களை லைவ் போடும் பொழுது இந்த மாதிரி அந்த மாதிரி அந்த மாதிரி உள்ள ஐடிக்கு வந்து கிடையவே கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சேனல் வச்சுருக்கவங்க மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மட்டும்தான் இந்த வீடியோ வந்து பாருங்கள். மித்தவங்களுக்கு பிடிக்காதவங்க ஸ்கிப் பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களோட விருப்பம் மட்டும்தான் இதில் மெம்பர்ஷிப்பில் சேர்றதும் சேராததும் இது உங்களோட விருப்பம் தான். என்னோட சேனல் மட்டும் இல்லை, எல்லா சேனலுமே அப்படி தான். உங்களோட விருப்பம் மட்டும்தான். அதுக்காக வந்து என்னடா இவங்க வந்து மெம்பர்ஷிப்பில் சேர சொல்கிறாங்களே அப்படின்னு வந்து நினைக்காதீங்க. கட்டாயம்லாம் ஒன்றும் கிடையாது, சரிங்களா? இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து மெம்பர்ஷிப்பில் எப்படி சேர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோடய லோகோவுக்கு கீழே நீங்கள் யார் சேனலில் போய் சேர்றதுனாலும் பரவாயில்ல, ஜாயிண்டுங்கிற பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு அவங்க ஃபஸ்ட்டு அமௌண்ட் எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு தெரியல. ஒவ்வொரு சேனல்லையும் ஒவ்வொரு மாதிரி வச்சுருப்பாங்க. இப்போ என்னோட இதில் 19 ரூபாயா இருக்குது, அதுக்கடுத்து 59 ரூபா இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து இந்த 19 ரூபா போட்டு சேர்றவங்க எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 19 ரூபா போட்டுட்டு இப்போ அவங்க வந்து நான் என்னோடய வீடியோ அடுத்த செகண்ட் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா என்னோடய ஜாயின்லேயே இருக்கணும், என்னோடய சேனலில் வந்து ஜாயினில் இருக்கணும் அப்படின்னு நிறைய பேர் சேருவாங்க. இல்லை என்னோடய வீடியோ பார்க்க சில பேருக்கு ஆர்வமாக இருக்கும், அவங்க சேருவாங்க. இப்போ 50 ரூபா, 59 ரூபா, 50 ரூபாய்க்கு மேலே போடுறவங்களாம் சில டவுட்டு கேட்பாங்க. ஆனால் இன்னைய வரைக்கும் எனக்கு 50 ரூபாய்க்கு மேலே யாரும் மெம்பர்ஷிப்பில் சேரவே கிடையாது. எனக்கு டவுட்டு கேட்டதும் கிடையாது. மெம்பர்ஷிப்லேருந்து நான் மெம்பர்ஷிப்பில் உங்களுக்கு சேர்ந்துருக்கேன், எனக்கு டவுட்டு வீடியோ போடுங்கன்னு சொல்லி இன்னைய வரைக்கும் எனக்கு யார்ட்டையும் கேட்டது கிடையாது. இனிமேல் நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வாரத்துக்கு ஒரு membership வீடியோ, சரிங்களா? நீங்கள் வந்து என்கிட்ட டவுட்டு கேட்டாலும் சரி, நீங்கள் என்னோடய மெம்பர்ஷிப்பில் சேர்ந்தாலும் சரி, எனக்காக இருக்கிற மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் நான் என்ன பண்ணலான்னு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எனக்காக இப்போ ஒரு 10 பேர் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட நீங்கள் ஐடிக்கு கீழே பார்த்தீங்கனாலே மெம்பர்ஷிப்பில் உள்ளவங்க ஐடி ஃபுல்லாகவே இருக்கும். அதில் பார்த்தாலே எல்லாமே சேனல் வச்சுருக்கவங்க தான் மெயினாக இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு லைவும் அவங்களுக்காக ஒரு வீடியோவும் வாரத்துக்கு ஒருக்க நான் போடலான் இருக்கேன். இது வந்து அவங்களுக்காக அவங்க அது கேட்டிருந்தாலும் சரி, மெம்பர்ஷிப்லேருந்து ஒரு டவுட்டு கேட்டிருந்தாலும் சரி, இல்லை வந்து கம்பல்சரி கேட்காம இருந்தாலும் சரி, எனக்கு தெரிஞ்ச அவங்களுக்காக ஒரு டவுட். ஏன்னா அவங்க சேனல் எல்லாமே நான் ஃபாலோ பண்ணி தான் வச்சுருப்பேன். இப்போ அவங்க சேனலில் சில மிஸ்டேக் பண்ணியிருப்பாங்கல்ல, இப்போ இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணுங்க அப்படி. இப்போ எனக்கு ஒரு 5 சேனல் மட்டும் தான் இருக்காங்க அப்படின்னா அந்த 5 சேனலை பார்ப்பேன். இதில் சில மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ மேக் பண்ணி அவங்க மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் போடலான் இருக்கேன். அப்புறம் membership லைவ் அப்படின்னா நீங்கள் நிறைய விஷயங்கள் எடுத்துக்கலாம். membership லைவ் வந்து இப்போ நிறைய டாப்பில் போயிட்டுருக்கு. எனக்கு இந்த ரீசன் தெரியவே தெரியாது. இப்போ ஒரு வாரமாக தான் என்னோட லைவ்ல வந்து membership லைவ்லாம் போட வேண்டியதான்னு சொல்லி அசிங்கமாக பேட் கமாண்ட்லாம் வரும்ல, அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. ஆனால் எனக்கு வந்து அப்படி கிடையாது. எனக்கு வந்து எல்லாமே இருக்கவங்க சேனல் தான், நான் டெக்ஸ்ட் சேனல் தான் வச்சுருக்கேன். அதனால நான் membership லைவ் வந்து வாரத்துக்கு ஒருக்க இனிமேல் கம்பல்சரி போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். அப்போ வந்து அதில் இந்த மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் அந்த லைவ் நோட்டிஃபிகேஷன் ஆகும். அந்த membership மட்டும் இருக்காங்கல்ல, ஜாயின் பண்ணி மெம்பரில் இருக்காங்கல்ல, அவங்க மட்டும் வந்து உங்களுக்குள்ளே என்னென்ன டவுட்டு இருக்கோ முடிஞ்ச வரைக்கும் தமிழில் டைப் பண்ணுறவங்க தமிழில் டைப் பண்ணி எனக்கு கேளுங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு நான் டவுட்டை கிளியர் பண்ணி கொடுப்பேன். அந்த membership லைவ் போட்டு நீங்கள் ஆடியன்ஸ் வந்தால், அந்த மெம்பரில் உள்ளவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் டவுட்டை கிளியர் பண்ணி கொடுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் அப்படி போடுவேன். அப்போ எனக்கு எப்படிக்கா membership லைவ் தெரியும் அப்படின்னா, நான் லைவ் போடுறதுக்கு முன்னக்கூட்டியே ஒன்று வந்து கம்யூனிட்டி போஸ்ட்டில் நான் போடுவேன். அப்படி இல்லைனா ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ நான் பேசி போட்டுருவேன். அதில் வந்து இந்த மெம்பரில் ஜாயின் பண்ணியிருக்கவங்க மட்டும்தான் அந்த லைவில் பேச முடியும், கலந்துக்க முடியும். மற்ற எல்லா ஆடியன்ஸும் அதில் பேச முடியாது, டவுட்டு கேட்க முடியாது. இந்த ரெண்டு விஷயங்களும் நான் மெம்பர்ஷிப்புக்காக செய்யலாம் அப்படின்னு இருக்கேன். நீங்கள் மெம்பர்ஷிப்பில் சேரணும், மெம்பர்ஷிப்பில் உள்ள டவுட்டு கேட்கணும் அப்படின்னா என்னோடய ஜாயின் பட்டனை ஜாயின் பண்ணி கண்டிப்பாக கேளுங்க. அது உங்களோட விருப்பம் மட்டும்தான், கட்டாயம் கிடையாது. இதை நான் இப்போ புதுசாக நான் என்னோடய சேனலை செய்யலாம். இப்போ மெம்பரில் நிறைய பேர் சேர்ந்துருக்காங்க, எனக்கு நிறைய மெம்பர் சேர்ந்துருக்காங்க. அந்த ஒன் மந்த் முடிஞ்சு போயிருக்காங்க. அவங்களுக்குலாம் நான் ஒரு வீடியோ கூட இன்ன வரைக்கும் நான் போட்டதே கிடையாது. இது ஃபஸ்ட் டைம் வாரத்துக்கு ஒருக்க இது செய்யலாம், அப்படி கம்பல்சரி செய்யலாம் அப்படின்னு நான் நினச்சிருக்கேன். membership லைவு, membership video உங்களுக்கு போடலான் இருக்கேன். இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே உறவுகளே, அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு பிடிச்சிருந்தா subscribe பண்ணிக்கோங்க. பாய்.